அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, தங்கம் சேர ஓர் அருமையான திலகம், ஒரு அற்புதமான திலகம். அன்பானவர்களே, உங்களுக்கு தங்க நகைகள் அதிகமாக சேரணும்னு ஆசை இருக்கா? நிச்சயமாக இந்த திலகம் தொடர்ந்து நெற்றியில் வச்சுட்டு வாங்க. ஒரு சில வாரத்திலேயே பாருங்கள், நல்ல மாற்றம் கிடைக்கும். அன்பான ஆன்மீக சொந்தங்களே, எத்துணை முறை குழப்பினாலும் நீரோடைகள் குழம்பாது. எத்துணை முறை குழப்பினாலும் நீரோடைகள் குழம்பாது. அதை போலத்தான் நீங்களும் இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் மற்றவர்கள் உங்களை குழப்பும் பொழுது நீங்கள் குழப்பத்திற்கு ஆளாகாமல் தெளிவாக இருந்தால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிக சிறப்பானதாக இருக்கும். எனவே குழப்பத்தை தவிர்த்து விடுங்கள். தங்கம் இன்னைக்கு நமது சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் இந்த தங்கம் அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒரு பொருளாகிட்டு வருது. அப்படி தங்கம் ஒரு குடும்பத்தில் சேரணும், தங்கம் ஒரு குடும்பத்தில் தங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு சில அற்புதமான ஆகர்ஷண சக்திகள் அந்த குடும்பத்துக்கு இருக்கணும். இப்போ நான் சொல்கிற இந்த திலகம் ரொம்ப எளிமையான திலகம். இந்த திலகம் உங்களுக்கு ஆகர்ஷண சக்தியை உங்கள் குடும்பத்துக்கு ஏற்படுத்தும். என்ன செய்யணும் தெரியுமா? சுத்தமான சந்தனம் வாங்குங்க. சந்தனம் சுத்தமான சந்தனமாக இருக்கணும். அதை வாங்கி ஒரு சில்வர் டப்பால அந்த சந்தனத்தை கொட்டி அதை நல்லா மூடி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு அந்த சந்தனத்தை எடுத்துகிட்டு போங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்பொழுது கூடவே தேங்காய் பழம், அது உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க. பூக்கள் எடுத்துகிட்டு போங்க. அங்கே இருக்கக்கூடிய பூஜாரி கையில் அதை கொடுத்து சுவாமி பாதத்தில் வைத்து பூஜை பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த சந்தனத்தை பெருமாளுடைய பாதத்தில் வைத்து வணங்கிவிட்டு அதை திரும்ப எடுத்துகிட்டு வாங்க. சுவாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தங்கம் எனக்கு சேரணும்னு சொல்லி மனசால பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த சந்தனத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க. தினமும் காலையில் வீட்டிலேருந்து வெளியே போகும் பொழுது அல்லது குளித்து விட்டு பூஜை செய்கிறதுக்கு முன்பாக அந்த சந்தனத்தை கொஞ்சம் எடுத்து அதில் சிறிது பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியிலும் கழுத்திலும் இட்டுக்கொள்ளுங்கள். இவ்வளவுதான் அன்பானவர்களே. சந்தனத்தை பன்னீரில் குழைத்து நெற்றியிலும் கழுத்திலும் தொடர்ந்து இட்டு வர வேண்டும். அப்படி இட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஸ்வர்ண வசியம் ஏற்படும். அந்த சந்தனம் பெருமாள் ஆலயத்தில் சுவாமி பாதத்தில் வைத்து எடுத்துட்டு வந்த சந்தனமாக இருக்கணும். மாதவிலக்கு நாளில் இந்த திலகத்தை பயன்படுத்த வேண்டாம். அசைவம் சேர்க்கும் நாளில் இந்த திலகத்தை வைக்க வேண்டாம் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து வச்சுட்டு வாங்க. இன்னும் ஒரு சூட்சமத்தை கூடுதலாக சொல்கிறேன். தினமும் காலையில் அந்த சந்தனம் மற்றும் பன்னீர் கலந்த அந்த கலவையை நெற்றியில் வைக்கும் பொழுது எனக்கு தங்கம் அதிகமாக சேர வேண்டும் அப்படிங்கிற இந்த வாசகத்தை ஒரு பதினோரு முறை சொல்லிட்டு அதன் பிறகு உங்கள் அடுத்த கட்ட பணியை செய்யுங்க. நிச்சயமாக சொர்ணவசியம் ஏற்படும். இந்த அற்புதமான சூட்சமத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பண பிரச்சனைகளும் தீர நாற்பத்தி எட்டு நாள் தவம் மேற்கொள்ள நீங்கள் தயாரா? எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உணவு கட்டுப்பாடு, உடை கட்டுப்பாடு, இல்லற கட்டுப்பாடுன்னு கட்டுப்பாடே இல்லை. நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நாங்கள் சொல்கிறத செய்யணும். இந்த பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக தரப்படுகின்றது. அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கா, சரியான திசையில தான் இருக்கா, சரியான மூலையில தான் வச்சிருக்கோமா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா வருகின்ற தமிழ் புத்தாண்டு முதல் நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய வாஸ்து சாஸ்திர பயிற்சி அறுபது குறிப்புகளை சொல்லித்தர போகிறோம் வாட்ஸ்அப் மூலமாக. நான் சொன்ன இந்த இரண்டு அற்புதமான பயிற்சியின் கட்டண விவரங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி பரிகார ரட்சைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.